நடைபெறவிருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கிற நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் இடுமோனம் கார்த்திக் அவர்களின் வேட்பாளர் அறிமுக கலந்தாய்வு கூட்டம் இங்கே இப்போ வேதாரண்யத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் கட்சியின் பல பொறுப்பாளர்கள் அனைத்து நிலை பாசறை பொறுப்பாளர்கள் மற்றும் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் எல்லாம் கலந்துக்கிட்டு இருக்கிறோம் வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியின் மிக முக்கியமான பிரச்சனைகளை முன்வைத்து இதுவரை தீர்க்கப்படாத பிரச்சனையை முன்வைத்து இந்த தேர்தலில் எங்களது வேட்பாளர் திரும்பவனம் காட்டி பிரச்சாரம் செய்து கட்சி வேட்பாளராக வேதாரண்யத்திலிருந்து சென்னை செயின் ஜார்ஜ் கோட்டைக்கு அவர் உறுதியாக செல்வார் என்று இதன் மூலம் தெரிவிச்சிருக்கோம் நிர்மலா சீதாராமனோட சீமான் சந்திச்சு இல்லை இல்லை அப்படி சந்திப்பு இல்லை அண்ணன் சீமான் கூட அதை மறுத்துருக்குறாங்க அது பொய்யான செய்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வேட்பாளர் அறிவிச்சிருக்கீங்களே பிரச்சாரத்தை ஃபீல் தொடங்குவீங்களா இல்லை அந்த எலெக்ஷன் வர்ற டைமில் தான் தொடங்குவீங்களா நாங்கள் ஏற்கனவே பிரச்சாரத்தை தொடங்கிட்டோம் இன்னைக்கு வேட்பாளரை முன்வைத்து இந்த பிரச்சாரத்தை இனிமே நாங்கள் நடத்துவோம் நாங்கள் வந்து இருக்கிற அந்த ஒரு வருட காலத்தை நாங்கள் வேட்பாளரை எல்லா வாக்காளர்களுக்கும் கொண்டு சென்று போய் சேர்த்து உறுதியாக வெற்றி பெறக்கூடிய ஒரு வேட்பாளராக தம்பி இடமான கருத்தையை நாங்கள் பார்த்தோம் இப்போ வேதாரண்யம் என்பதில் பல பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இருக்குது வர்ற கட்சியெல்லாம் தீர்க்கிறேன் தீர்க்குறேன்னு சொல்லிட்டு தான் பொறுப்பு வர்றாங்க ஆனால் நீங்கள் அதை தீர்க்கறதுக்கான முயற்சியில் ஈடுபடுவீங்களா உறுதியாக உறுதியாக அதனால் அதனால தான் வந்து ஒரு த உலகம் உலக தமிழர்களின் நம்பிக்கையை பெற்ற சொல்லப்போனால் ஒட்டுமொத்த அந்த தஞ்சை மண்டலத்தின் தமிழ்த் தேசிய முகமாக இருக்கக்கூடிய பெரும் ஒரு ஆற்றல் வீரனை நாம் தமிழர் கட்சியின் நம்பிக்கை முகத்த ஒரு நட்சத்திர வேட்பாளராக அண்ணன் சீமான் வந்து வேதாரண்யம் தொகுதியை வைத்து வெற்றி வேட்பாளராக அண்ணன் வந்து இறங்கியிருக்கிறாங்க அது இதுவரை இதுவரை இந்த வேதாரண்யம் தொகுதிங்கிறது கடலோரத்தில் கண்டுகொள்ளப்படாத ஒரு தொகுதியாக சொல்லப்போனால் ஒதுக்கப்பட்ட ஓரங்கட்டப்பட்ட தொகுதியாக இருந்துக்கிட்டு இருக்குது தம்பி இடுமோனம் கார்த்தி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதன் மூலமாக இந்த தொகுதி ஒரு நட்சத்திர தொகுதியாக மாறி இருக்கிறது உறுதியாக நாம் தமிழர் கட்சியின் முதல் வெற்றி தொடங்க போகிற தொகுதியாகவும் இந்த தொகுதி மாறியிருக்கு இந்த தொகுதியில் திமுக திமுக பலமான கட்சியாக இருக்குது இப்போ நீங்கள் எதிர்த்து போகிற அளவுக்கு என்ன பிரச்சாரத்தை இல்லைங்க இல்லைங்க திமுக திமுகலாம் வந்து பலம்ங்கிறது அவங்க ஏற்படுத்திகிட்டு இருக்க மாயை தான் மக்கள் வந்து ஒரு மாற்றம் தேவை அப்படின்னு நினைக்கிறாங்க இந்த வர தேர்தலில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் தேவைப்படுது ஒரு புதிய ஆற்றல் யாராவது வந்து இந்த மக்களுக்கு நல்லது செய்ய மாட்டாங்களான்னு மக்கள் தவம் இருக்கிறாங்க இன்னும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு தேவைன்னு மக்கள் நினைக்க தொடங்கிட்டாங்க அதனால் அது போன்ற மக்களின் பிரச்சனையை முன்வைத்து எங்கள் பிரச்சாரத்தை நாங்கள் பார்ப்போம் அதோடு மட்டும் இல்லாமல் வர தேர்தலில் வந்து உறுதியாக வந்து தம்பி இடுமணம் கார்த்தி மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் அதற்கான வேலை திட்டங்களை எங்களது கட்சி பொறுப்பாளர்கள் இந்த நொடியிலிருந்து தொடங்கி இருக்கிறார் ஆனால் எந்த கட்சியுமே அறிவிக்காத கூட்டணியை முடிவு நேரத்தில் இவ்வளோ நேரத்தில் நீங்கள் வேட்பாளர் அறிவிக்க வேண்டும் நாங்கள் வந்து மக்களோட கூட்டணி வைத்து இந்த தேர்தல் காலத்தில் அணுகிறோம் அதனால் வந்து நாங்கள் தேர்தல் காலத்தை எப்போதுமே ஒரு களம் போல தான் அணுகுவோம் முன்னடியே நாங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறது எங்களுக்கு ஒரு சாதகமான விஷயம் எங்களுக்கு இந்த கூட்டணி கணக்குகளோ சூட்கேஸ் பேரங்களோ எங்களுக்கு அது ஒரு பொருட்டே இல்லை நாங்கள் அதில் இல்லை அதனால் நாங்கள் மக்களோடு கூட்டணி வைத்து மக்களின் நம்பிக்கையை விடுவதற்காக மக்களின் நலன்களுக்காக மக்க தமிழர்களின் உரிமைகளுக்காக போராடுகின்ற ஒரு மாபெரும் ஒரு போராட்ட இயக்கம் என்பதனால முன்கூட்டியே நாங்கள் வேட்பாளர் அடித்து எங்கள் தேர்தல் பணிகளை தொடங்குறோம் நிர்மலா சீதாராமனோட சீமான் சந்தித்து இல்லை இல்லை அப்படியே சந்திப்பு இல்லை அண்ணன் சீமான் கூட அதை மறுத்துருக்கிறாங்க அது பொய்யான செய்தி எந்த லையும் நாங்கள் மக்களோடு கூட்டணி வைத்து இந்த தேர்தலில் நாங்கள் நிற்கிறோம் அதோடு மட்டும் இல்லாமல் ஐம்பது சதவீத விழுக்காடு வந்து அன்பு ஐம்பது விழுக்காடு வந்து பெண்களுக்கு சரிபாரியாக இடம் கொடுத்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஐம்பது சதவீதம் வந்து பெண்களுக்கு இடம் கொடுத்து மிச்சம் ஐம்பது ஆண் வேட்பாளர் நிறுத்தி இந்த தேர்தலை தேர்தல் ஒவ்வொரு தேர்தலிலும் உங்க வாக்கு சதவீதம் வெற்றி உயர்வதா அது வரைக்கும் வரலாறு இந்த தேர்தலில் அதை நீங்கள் பார்க்க போறீங்க குறிப்பாக வேதாரண்யத்தில் வெற்றி பெற்று தம்பி இடுமோனம் கார்த்தி சென்னைக்கு அவசியமாக இங்கேருந்து செல்வார் அப்போ ஒரு பத்திரிக்காட்டு சந்திப்பு நடக்கும் அப்போ நீங்கள் இந்த கேள்வியை கேட்க மாட்டீங்க முதல் தொகுதியை அறிவித்த நாட்டில் தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பதாம் தொகுதியில் முதல் தொகுதியாக அதை அறிவித்திருக்க அது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு தமிழ் தேசிய முகமாக இளைஞர்களின் நம்பிக்கையாக இருக்கக்கூடிய தம்பி இடுமோனம் கார்த்திய குறிப்பாக வேதாரையின் தொகுதியில் நிறுத்தி வெளில வைக்கணுங்கிறதுனால முதன் முதலே அவரை தம்பி அறிமு அறிமுகப்படுத்தியிருக்கிறோம் அதோடு மட்டும் இல்லாமல் இப்படி முதல்ல அறிமுகப்படுத்துகிற ஒரு நோக்கம் என்னென்னா வெல்லக்கூடிய வேட்பாளர் ஒருவரை நாங்கள் உறுதியாக அறிவித்து வெல்லுங்கிறதுக்காக அந்த யுக்தியின் அடிப்படையில் தம்பி உறுதியாக வெளில போகிற வேட்பாளராக இருக்கிறாரால தம்ப வருமானம் தாத்தே நாங்கள் அறிவிச்சுருக்கோம் வாழ்க்கை நன்றி இதோ வேட்பாளர்

ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு வந்து நாற்பது லட்சம் செலவு பண்ணலாம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் வந்து உச்ச வரம்பு வச்சிருக்கு அதுவே பாராளுமன்ற தொகுதினா எழுபது லட்சம் செலவு பண்ணலாம்னு வச்சுருக்காங்க இந்த நாற்பது லட்சத்துக்கு உள்ள செலவு பண்ணால் கருணாநிதி வேட்பாளர்னா கூட வெள்ள மாட்டாங்க ஐயா ஸ்டாலின்னா கூட வெள்ள மாட்டாங்க அவங்க முழுக்க முழுக்க கடைசி கட்டத்தில் வந்து பணத்தை வாரியரைச்சு அதிகார முறைகளை செஞ்சு அப்படி தான் வெற்றி பெறாங்க எல்லா வெற்றியுமே அப்படி தான் பரப்படுது ஈரோடு கிழங்கில் இப்ப பெற்ற வெற்றிலேருந்து முதலில் பெற்று வற்ற வெற்றி வைக்கும் அப்படி தான் நடக்குது அப்போ நாங்கள் வந்து கருத்துக்களை வந்துச்சு கோட்பாட்டை வந்துச்சு மக்களை அரசியல்படுத்தி அதன் மூலமாக நாங்கள் அந்த இடத்தை அட்டியிருக்கோம் இப்போ நாம் தமிழக கட்சி முதல் முறையாக வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் போட்டி போட்டுச்சு ஒன்று புள்ளி விழுக்காடு வாக்களை பெற்றோம் நாங்கள் வெற்றி பெறோம் அதே காலகட்டத்தில் விஜயகாந்த் வந்து மக்களை கூட்டணிங்கிற ஒரு அணியமைச்சு அவங்களும் போட்டிட்டாங்க அவங்களும் வெற்றி பெறல மக்களை கூட்டணி வந்து சரி போனது போல் நாம் தமிழக கட்சியோட கதை முடிஞ்சே அப்படின்னு நினச்சாங்க ஆனால் ஒன்று புள்ளி உள்ளேருந்து அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் நான்கு விழுக்காடு வாக்களை பெற்றோம் அதுக்கு பிறகு ஏழு விழுக்காடு இப்போ எட்டு விழுக்காடு ஒரு கட்சி வெற்றி பெறலாம் நான் நாளுக்கு நாள் வளர்ந்தோம் அப்படின்னா காரணம் என்னென்னா இந்திய அரசியலே இது இப்படி நடந்தே கிடையாது இந்த கட்சி தோற்றுச்சுன்னா வளராது நாம் தமிழை கட்சி வளருந்தால் காரணம் வந்து நாங்கள் வந்து கோட்பாட்டு கொள்கையில் சமரசம்னால் மக்களுக்கு உண்மையாக உறுதியாக நிற்கிறோம் அப்போ தற்காலிகமான அந்த வெற்றி தொல்விக்கு வெற்றி தொல்விக்காக நாங்கள் நிற்காமல் மக்களுக்காக உண்மையாக உழைக்கிறதால எங்கள் நம்பகத்தன்மையை நாங்கள் இழக்கணும் அதெல்லாம் மக்கள் எங்களை நம்பி வாக்கு செலுத்துறாங்க இந்த தேர்தல் களம் எங்களுக்கான தேர்தல் களமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம் நாங்க வந்து பணத்தை நம்பி அதிகாரத்தை நம்பி நிக்கல மக்களை நம்பி நிற்கிறோம் அவங்க பணத்தை கொட்டி பிற தலைவர் யார் கொட்டிட்டாலும் காசு கொடுப்பாங்க நாங்கள் காசு தர மாட்டோம் கருத்துக்களை விதப்போம் அதனால இப்போது வந்து தொகுதியில் தொகுதி வந்து சிறப்பான தொகுதியாக தமிழ்நாட்டோட முதன்மையான முன்னோடியான தொகுதியாக மாற்றுவோம் இது வந்து எழுபது ஆண்டுகால சுதந்திர இந்தியா அறுபது ஆண்டுகால திராவிட ஆட்சி சமூக நீதி ஆட்சிங்கிறாங்க ஆனா இன்றைக்கும் அடிப்படை உரிமைகளுக்கு போராட வேண்டிய நிலம் இருக்கு முதல்ல அடிப்படை வசதிகளை தேவைகளை நிவர்த்தி பண்ணுவோம் அதோடு இந்த தொகுதிக்குள்ளே என்ன மாதிரி நடத்துக்கள் கொள்ள முடியும் என்ன மாதிரி செய்ய முடியுங்கிறத வரைவறிக்கையாக வந்து கொடுத்து சிறப்பாக செய்கிறார் வேதாண்ய தொகுதியை பொறுத்த வரைக்கும் மீனவர் பிரச்சனை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது பல வருஷங்களாக அதை தீர்க்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக நீங்கள் போனீங்கன்னா அதுக்கு என்ன தொடர்ச்சியாக நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலாம் நம்ம முறையாக போட்டி போட்டோம் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று காலகட்டத்திலே வந்து மீனவர்கள் பாண்டியன் செல்லப்பன் ஜெயக்குமார்னு இதே வேதனை என்பது அடுத்தடுத்து மீனவர்கள் பிழைச்சப்பட்ட போது இந்த மீனவர் பிடலை கண்டித்து ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் அண்ணன் சீமான் வந்து பேசி சிறைக்கு போயிருக்கிறாங்க நாங்கள் மீனவர்களுக்காக தொடர்ச்சியாக பேசுகிறோம் தேர்தலுக்காக பேசலை கட்சி தொடங்கப்பட்ட நாள் விட்டு பேசுகிறோம் அதனால பேசுவோம் அதுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை மக்களுக்காக பேச வேண்டியது தார்மீக கடமை தொடர்ச்சியாக பேசுவோம் வாக்குக்காக தேர்தலுக்காக பேசுகிறதுக்கு நாங்கள் வந்து திமுக திமுக அதனால் தொடர்ந்து பேசுவோம் இப்போ கச்சத்தீவு மீட்கணும்னு சொல்லி திமுக சட்டசபையில் தீர்மானம் ஏற்றியிருக்கு அது அது திமுக வந்து புதுசாக இப்போ ஆட்சிக்கு வராது திமுக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது ஆட்சிக்கு வந்தாங்க எழுபத்தைந்து ஆண்டுகள இயக்கம் இதில் வந்து எழுபது ஏழில் வந்து கட்சி தீவு வந்து தாரையாக்கப்படுது அதுக்கு பிறகு மத்திய அமைச்சரவை பதினெட்டு ஆண்டுகள் அங்கே வச்சு இதே திமுக ஐ கே வாஜ்பாய் மன்மோகன் சிங் தேவகவுடா அப்படின்னு பல பிரதமருக்கு விட திமுக இருந்துச்சி விபிசிங் தொடர்ச்சியாக மத்திய அமைச்சரவை வந்து தொண்ணூத்தொம்போது தொடங்கி ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் பதினாண்டு ஆண்டுகள் அங்கே வச்சாங்க குறிப்பாக ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒம்பது காலகட்டத்தில் வந்து பெரும்பான்மை இல்லாத காங்கிரஸை தாங்கி பிடிச்சது அன்னைக்கு இருந்த திமுக அன்னைக்கு காலகட்டத்தில் கச்ச தீவி மீட்பதற்காக இவங்க செஞ்ச போராட்டம் பண்ண கொடுத்த அழுத்தம் பண்ண இப்போ தீர்மானம் போட்டு என்னாக போகுது தீர்மானம் போட்டால் மதிக்க மாட்டாங்கன்னு தெரியும் அதை ஏன் இந்த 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 ஆட்சி கூட வச்சுக்கோமே இந்த ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னே போட்டுடலாமே ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போடுறீங்க ஏன்னா அந்த ஓராண்டு காலத்தில் வந்து தேர்தல் போகுது இப்போ அடுத்தது நீட் தேர்வை ஒடிக்க போகிறோம் அதுக்கு அனைத்து கட்சி கூட்டம் இதெல்லாம் நாடகம் இவங்க ஒருபோதும் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க கடந்த காலத்தில் வந்து இதே வேதாவிய பகுதியில் மீனவர்கள் கொலை செய்யப்பட்ட போது அன்னைக்கு வந்து நாங்கள் மீனவர் படுகொலைக்கு எதிராக பேசணும் அன்றைக்கி ஐயா கருணாநிதி சட்டமன்றத்தை பேசினார் மீனவர்கள் வந்து பேராசைப்பட்டு இடந்தாடி போகிறாங்க அப்படின்னு பேசினார் அப்போ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது மத்தியில் காங்கிரஸ் திமுக அரசு இருந்தப்போ கச்சத்தினை மீட்க முடியாது அது இலங்கைக்கு சொந்தமான பகுதின்னு சொன்னப்ப திமுக அரசின் இதுவழி என்ன இருந்துச்சு இப்போ திடீர்னு என்ன மீனவர்கள் மீது பாசம் வருது தேர்தல் வர்றதுனால மீனவர்கள் மீது மட்டும் இல்லை அனைத்தர மக்கள் மீது பாசம் இதெல்லாம் நாடகம் நாட்டு மக்கள் வந்து புரிந்து கொண்டிருக்கிறேன் முதல் பணியை எடுத்துக்கோங்க முதல் பணியாக என்ன பணியை இல்லை இப்போ முதல் பணியான மக்கள்கிட்ட கருத்துக்களை வதச்சி மக்களோட நம்பிக்கையை பெற்று நம்ம வெல்லணும் அதுதான் முதன்மைப்பாளி வென்ற பிறகு தான் நம்ம அடுத்த கட்டத்தில் போக முடியும் முதலில் வெல்லணும் அதுக்கான வழி தான் அதுக்கு வந்து மக்களை அரசியல் படுத்து போதிக்கும் போது புரியாது பாதிக்கும் போது புரியுங்கிறார் திருபானந்த வழியாக நாம் எவ்வளோ போதிச்சிட்டோ மக்களுக்குன்னு புரிகிறார் இன்னும் பாதிக்கப்படுறாங்க அப்போ திரும்ப திரும்ப மக்களுக்கு உணர்த்த வேண்டிய தேவை இருக்குது அதை செய்வோம் குறிப்பாக வந்து இங்கே பாஜக இதே தொகுதியில் பாஜக சேர்ந்த வேட்பாளர் போட்டி போட்டிருக்காங்க திமுக சேர்ந்த வேட்பாளர் போட்டி போட்டிருக்காங்க இதே வேதாரியத்துக்கு வந்து ஐயா நரேந்திர மோடி வந்திருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாறில் வாக்கு எட்டு வந்திருக்கார் அப்போ வர்றப்ப இந்த வேதாவியம் வந்து புண்ணிய பூமி இந்த புண்ணிய பூமியில பதிக்கிற முதல் பிரதமர் நான் தான் இந்த கால்பதிக்கிட்ட பெருமை கொள்றேன் ஆனால் அதே வேதாவியம் வந்து கஜா புயலில் சீர்குலைஞ்சிருந்தப்ப இந்த கஜா புயலுக்காக நிவாரணம் கொடுத்தாரா இல்லை வந்து பார்த்தாரா ஒரு ட்வீட் போட்டாரா இருந்தது இல்லையே அதே போல் ஓஎஸ் மணி கஜா புயலில் நிவாரணம் வரலன்னு சொல்லிட்டு இந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் வந்து அறச்சிட்டத்தோடு அரவணிந்த போராட்டம் பண்ணப்போ போராடியவங்க வீட்டுக்கெல்லாம் காவல்துறை அனுப்பி அன்றைக்கு சிறைப்படுத்த வச்சதை ஐயா ஓஎஸ் மணி தானே இந்த ஊரை சொந்த ஊர் இந்த ஊர் பாதிக்கப்படுறப்பே வந்து பார்க்கலையே உரிய நிவாரணம் கிடைக்கலையே அப்போ திரும்ப வந்து என்ன செய்ய போகிறாங்க ஓஎஸ் மணியை வந்து ஐயா வந்து இங்கே இருந்தாங்க சட்டமன்ற உறுப்பினாக இருந்திருக்காங்க அமைச்சராக இருந்திருக்காங்க எஸ்கே வேதரத்தன் பண்ணிக்கிறாங்க அவங்களாம் இருந்து என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத மக்கள் பார்த்துட்டாங்க நாங்கள் அதிகாரத்தை இல்லை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு